இன்று இந்த மக்களவையில் நான் மிகுந்த கவலையுடன் ஒரு முக்கியமான பிரச்சினையை ஒத்திவைப்பு பிரேரணையாக முன்வைக்க விரும்புகின்றேன். இந்த பிரச்சினை கிழக்கு மாகாணத்தில் கடற்கரை பகுதியில் வாழும் ஆயிரக்கணக்கான மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பையும் தாக்குவதுடன் அவர்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டு வரும் துன்புறுத்தலையும் வெளிக்கொண்டு வருகின்றது. கல்முனை, கல்முனைக்குடி, சாய்ந்தமருது, அம்பாறை மாவட்டம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களைச் சேர்ந்த கடலோர மீனவர்கள், மீனவர் சமூகங்கள் கடந்த பன்னெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு அமைப்புசார் கொள்ளை கூட்டம் ஒன்றால் திட்டமிட்டு கொள்ளையடித்து வருகின்றார்கள். ஆழ்கடலில் பிடிக்கும் மீன்களை கொள்ளையடிப்பு அடிக்கப்படுகின்றது, விலை மதிப்புள்ள உபகரணங்கள் அளிக்கப்படுகின்றது. இத்தனை காலமாக இதற்கான எந்த பாதுகாப்பு நடவடிக்கையும் சரியாக எடுக்கப்படவில்லை. குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, நீதிமன்றத்தில் கொண்டு வரப்படவில்லை, தண்டனைகள் வழங்கப்படவில்லை. இந்த செயல்களுக்கு தலைமை வகிப்பவர் பெயர் எல்லாருக்கும் தெரிந்த பெயர்தான். ஆனால் அதை இங்கு நான் சொல்வது நாகரிகம் அல்ல. அவர் களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த மையமாக வைத்து வேகப்படகுகள் மூலமாக இந்த குற்ற செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றார். அவர் தனி மனிதர்கள் அல்ல, அவருக்கு பின்னணியில் ஒரு கூட்டம், கொள்ளை கூட்டமே இருக்கின்றது. இதில் முன்னாள் போராளிகள் என்று தன்னை வடித்துக் கொண்டு தற்போது அரசியலில் ஈடுபட்டு பாராளுமன்ற பதவியை இழந்த சில குழுக்கள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். நமது மீனவர்கள் குற்றவாளிகள் அல்ல, அவர்கள் நாட்டு எல்லைகளை மீறுபவர்கள் அல்ல, அவர்கள் நம்மை ஊட்டும் மக்கள். ஆனால் இன்று அவர்கள் கடலில் செல்ல அச்சப்படுகின்றார். ஏனென்றால் இந்த கொள்ளை கூட்டம் அவர்களை தொடர்ந்து அச்சுறுத்துகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பதினேழாம் தேதி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில், நான் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் படகு மீன் படகு தரை இறங்கும் தரை இறங்கும் இடங்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கும் மற்றும் படகுகளை இயந்திர சக்தி இருபத்தஞ்சு ஹோஸ் பவராக கட்டுப்படுத்துவதற்கும் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இவை இன்று வரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. யார் இதற்கு தடையாக இருப்பவர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே நான் அரசாங்கத்திடம் கீழ்காணும் விடயங்களின் கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன். ஏற்கனவே மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தீர்மானங்கள் உடனடியாக அமுல்படுத்தப்பட வேண்டும். இலங்கை கடற்படை முக்கியமாக தரையிறங்கும் இடங்களில், குறிப்பாக இரவில் இந்த திருட்டுக்கள் நடைபெறும் பகுதிகளில் கண்காணிக்க ஒரு விசேட நேவி கோஆர்டினேட்டர் ஆபீசர்ஸ் உருவாக்கப்பட வேண்டும். கிழக்கு கடற்படை பகுதியில் சிறப்பு கடற்படை ஒருங்கிணைப்பாளர் நியமிக்கப்பட்டு அவர் மீனவ சமுதாயத்துடன் நேரடி தொடர்பில் இருந்து கடற்படை நடவடிக்கைகள் ஒருங்கிணைத்து சம்பவங்களை உடனடியாக அவர் பதிலளிக்க வேண்டும்.
තව විනාඩියයි ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩියයි.